விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையில் உள்ள வெங்கட்ரமணர் கோவிலில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசுகையில், அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாது என்று ஸ்டாலின் கூறுகிறார். ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதி ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ததே கே கே ஷா தான். அன்றைக்கு கவர்னராக இருந்த கே கே ஷா கருணாநிதி ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் செய்தார். ஷாவால் தான் திமுக ஆட்சிக்கு ஆபத்து என்றார்.
இருக்கின்ற ஏன்னா அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அந்த மாதிரியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய முழு அரசியல் சூழ்நிலையும் புரட்டி போடப்பட்டிருக்கு. இது பார்த்து நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு பைத்தியமே பிடிச்சி. அதனால அவர் திருத்தணியில என்னவெல்லாம பேசியிருக்கார். அவர் என்ன சொ அவர் சொன்னதுல முத he is not under his control. நான் ஒன்றும் தப்பான அபிப்பிராயத்தில் அந்த வார்த்தை உபயோகப்படுத்தலை. என்ன சொல்லியிருக்கார் அதில் பேசும்பொழுது, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு. ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதியின் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணவரே ஷா தான், கே கே ஷா. அன்னைக்கு கவர்னரா இருந்த கே கே ஷாதாயா உங்க தகப்பனார் ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ணார். அதனால இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தார்கள் திமுகங்கிறது ஒரு பக்கம்.